திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. பத்தாம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம். திருமூலர் வரலாறு. நந்தி இணையடி நான் தலை மேற்கொண்டு புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றி செய்து அந்தி மதிபுனை அரணடி நாள்தோறும் சிந்தை செய்து ஆகமம் செப்பலுற்றேனே. செப்பும் சிவாகமம் என்னும் அப்பேர் பெற்றும் அப்படி நல்கும் அருள் நந்திதாள் பெற்று தப்பிலாமன்றில் தனி கூத்து கண்டபின் ஒப்பில் எழுகோடி யுகம் இருந்தேனே. இருந்த அக்காரணம் கேள் இந்திரனே, பொருந்திய செல்வ புவனாபதியாம் அருந்தவ செல்வியை சேவித்து அடியேன் பரிந்துடன் வந்தனன் பக்தியினாலே. சதாசிவம் தத்துவம் முத்தமிழ் வேதம் மிதாசனியாதிருந்தேன் நின்ற காலம் இதாசனியாதிருந்தேன் மனம் நீங்கி உதாசனியாது உடனே உணர்ந்தோமால். மாலங்கானே இங்கு யான் வந்த காரணம், மாலாங்கனே இங்கு யான் வந்த காரணம் நீலாங்கமேனிய நேரிலையாளோடு மூலாங்கமாக மொழிந்த திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தை செப்ப வந்தேனே. நேரிலையாவால் நிரதிசயானந்த பேருடையாளன் பிறப்பரு தாண்டவன் சீருடையால் சிவன் ஆவடு தந்துரை சீருடையால் பதம் சேர்ந்திருந்தேனே. சேர்ந்திருந்தேன் சிவமங்கை தன் பங்கனை சேர்ந்திருந்தேன் சிவன் ஆவடு தந்துரை சேர்ந்திருந்தேன் சிவபோதியின் நீழலில் சேர்ந்திருந்தேன் சிவன் நாமங்கள் ஓதியே. இருந்தேன் காயத்தை எண்ணிலி கோடி இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே இருந்தேன் எண்ணந்தி இணையடி கீழே. பின் பின்னை நின்றனை பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. ஞான தலைவிதன் நந்தி நகர்புக்கு ஊனமில் ஒன்பது கோடி யுகத்தனுள் ஞான பாலாட்டி நாதனை அர்ச்சித்து ஞான பாலாட்டி நாதனை அர்ச்சித்து நானும் இருந்தேன் நற்போதியின் கீழே. செல்கின்ற வாரரி சிவன்முனி சித்தசன் வெல்கின்ற ஞானத்து மிக்கோர் முனிவராய் பல்கின்ற தேவர் அசுரர் நரர் தம்பால் ஒல்கின்ற வான்வழியோடு வந்தேனே. சித்தத்தின் உள்ளே சிறக்கின்ற நூல்களில் உத்தமமாகவே ஓதிய வேதத்தின் ஒத்த உடலையும் உள் நின்ற உற்பத்தி அத்தன் எனக்கு இங்கு அருளால் அளித்ததே. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறை பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பெற்ற பற்ற தலைப்படுத்தானே. பிறப்பிலி நாதனை பேர் நந்தி தன்னை சிறப்பொடு வானவர் சென்று கை கூப்பி மரப்பிலர் நெஞ்சினுள் மந்திர மாலை உரை போடும் கூடி நின்றோதலும் ஆமே. அங்கி மிகாலமவைத்தான் உடல் வைத்தான் எங்கு மிகாமவைத்தான் உலகேலையும் தங்கி மிகாம வைத்தான் தமிழ் சாத்திரம் பொங்கி மிகாமை வைத்தான் பொருள்தானுமே. அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படிகண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடிகண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடிகண்டேன் என்று அயன் பொய் மொழிந்தானே. பெற்றமும் மானும் மழுவும் பிரிவற்ற தர்பரன் கற்பனையாகும் சராசரத்து அற்றமும் நல்கி அடியேன் சிரத்தினில் நற்பதமும் அளித்தான் எங்கள் நந்தியே. நேயத்தை ஞானத்தை ஞாதுரு மந்தினை மாயத்தை மாமாயை தன்னில் வரும் பறை ஆயத்தை அசிவன் தன்னை அகோசர வீயத்தை முற்றும் விளங்கையிட்டேனே. வீயத்தை முற்றும் விளக்கையிட்டேனே. விளக்கி பரமாகும் மெய்ஞானம் சோதி அளப்பில் பெருமையன் ஆனந்த நந்தே. துளக்கரும் ஆனந்த கூத்தன் சொற்போந்து வளப்பிற் கயிலை வழியில் வந்தேனே. நந்தி அருளாலே மூலனை நாடி பின் நந்தி அருளாலே சதாசிவன் ஆயினேன். நந்தி அருளால் மெய்ஞானத்துள் நன்னினேன். நந்தி அருளாலே நான் இருந்தேனே. இருக்கில் இருக்கும் எண்ணிலி கோடி அறுக்கின்ற மூலத்துள் அங்கே இருக்கும். அருக்கனும் சோமனும் ஆரழல் வீச உருக்கிய ரோமம் ஒளிவிடும் தானே. பிதற்றுகின்றேன் என்றும் பேர் நந்தி தன்னை இயற்றுவன் நெஞ்சத்து இரவும் பகலும். முயற்றுவன் ஓங்கொளி வண்ணன் எம்மானை இயற்றிகள் சோதி இறைவனும் ஆமே. முயற்றுவன் ஓங்கொளி வண்ணன் எம்மானை இயற்றிகள் சோதி இறைவனும் ஆமே. திருச்சிற்றம்பலம்.